Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 09 DJ 4197 Maruthi tour S model. வண்டியோட மாடல் வந்து 2024 மாடல். நாலு வீலுமே அலாய் வீலாக மாற்றிருக்காங்க. வண்டியில் வந்த டயர் தான். வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் உங்களுக்கு 12 மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டிக்கியெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியில் இருக்கிற ஸ்டெப்னி டயர் அன்யூஸ்டு, இன்னும் ஸ்டெப்னி டயரை யூஸ் பண்ணல, அப்படியே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் சென்னையில் இருக்குது. அந்த டிஸ்பிளேவில் தெரியிற நம்பரு பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணி போய் எடுத்துக்கலாம். நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். Power steering, power window, door எல்லாமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக்கு, ஓன் போர்டாக மாற்றிருக்காங்க. டி போர்ட்லேருந்து ஓன் போர்டாக மாற்றிருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், சன் கிளாஸுக்கு எல்லாமே செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. நாலுமே பவர் விண்டோ தான், ஆர்டினரியாக இருந்தது. வண்டியோட இன்சைடும் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி, வெறும் 12,500 கிலோமீட்டர் தான் சொல்லியிருந்தாங்க. நேரில் போய் நீங்கள் பாருங்கள், 13,000 கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்குது. இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. இதோட ரேட் வந்து 6,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் அனுசரித்து வாங்கிக்கோங்க. வண்டியை நம்ம நேரில் பார்க்கல, வீடியோ தான் போடுறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, இன்ஜின் கண்டிஷன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வீடியோ மட்டும் பார்த்துட்டு போய் வண்டி வாங்காதீங்க, எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டே வண்டி வாங்குங்க. 24 மாடலு, ஒரே ஓனர் தான். 6,70,000 சொல்கிறாங்க. Android player, video player, Android பிளேயருக்காக 40,000 செலவும் பண்ணியிருக்காங்களாம். நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாருதி டூர் டி ஓன் போர்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.